ரிஸ்க் ஆஸ்பெக்டில், ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டில் பெட்டராக இருக்கிறது Parag Parikh Flexi Cap. ஆனால் ஒரு 7-10 இயர்ஸ் பீரியடில் Parag Parikh Flexi Cap நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த பாஸ்ட்டும் அப்படி தான் சொல்லுது. லாஸ்ட் 10 இயர் பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது பராக் பரிக் முன்னாடி நிற்குது. 5 இயர் பெர்ஃபார்மன்ஸில் HDFC முன்னாடி நிற்குது. அதுக்கு பெரும்பாலான காரணம் last 3 year performance of HDFC Flexi Cap. ஒரு விஷயம் ஷுவராக தெரியணும் சொல்லலாம், 5 வருஷத்தில் நான் வர்றதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி இருக்குது, 10 வருஷம் வரையிலும் தள்ளி இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னா இந்த ரெண்டில் பெஸ்ட்டு வந்து Parag Parikh Flexi Cap தான். ஏன்னா ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்துலேருந்தே அவங்க ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
இப்போ பேசிக்காக எப்படி வந்து ஒரு ஃபண்டை சூஸ் பண்ணணும்?
மேலே வர மார்க்கெட் போகும்போது அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை முடிஞ்ச வரைக்கும் பெட்டராக மேனேஜ் பண்ணுறதும் அப்படிங்கிற காம்பினேஷனில் பார்த்தா ஷார்ப் ரேஷியோவில் ஆக்சுவலி லீடிங்கில் இருக்கிறது Parag Parikh Flexi Cap தான். எனக்கு நான் கொஞ்சம் ரிஸ்க் ரொம்ப எடுக்க முடிஞ்ச ரிஸ்க் தான், 100% ஈக்விட்டி ஃபண்ட்னா ரிஸ்க் இல்லாமலாம் இல்லை, அதுக்குள்ளேயும் கொஞ்சம் கம்மியாக ரிஸ்க் எடுக்கலாமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு Parag Parikh Flexi Cap.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த வீடியோவில் நம்ம வந்து HDFC Flexi Cap Fund அப்புறம் Parag Parikh Flexi Cap Fund இந்த ரெண்டு ஃபண்டோடைய கம்பேரிசனை நம்ம பேசலாம் சார். ஆல்ரெடி நம்ம வந்து Parag Parikh Flexi Cap Fund-ஐ பற்றி நம்ம டீட்டெயில்டாக பேசியிருக்கோம். இருந்தாலும் HDFC Flexi Cap-ஐ ஒப்பிடும் பொழுது பராக் பரிக்கு என்ன டிஃப்ரென்ஸு, பராக் பரிக்கை ஒப்பிடும்போது ஃப்ளெக்ஸி கேப்பில் என்ன டிஃப்ரென்ஸ்?
Parag Parikh Fund இன்னைக்கு தேதியில் பாப்புலராக இருக்கிற ஃபண்டில் ஒன்று. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து ஃபண்டு, அதாவது ஃப்ளெக்ஸி கேப் கேட்டகரியில் ஃபஸ்ட்டில் வந்த ஃபண்டுங்கிறது HDFC Flexi Cap தான். அதாவது ஜனவரி 1995 லான்ச் ஆகி அப்போ வேறு ஃபண்ட் ஹவுஸாக இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய ஃபண்ட் ஹவுஸ் மாறி ஜூரிக் ஆகி ஜூரிக்லேருந்து HDFCக்கு வந்தது. ஆனால் இது ஃபண்டு பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது, கன்சிஸ்டண்ட்டாக இருந்தது HDFC பொறுத்தவரைக்கும். ரொம்ப வருஷமாக, அதாவது ஒரு கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு முன்னாடி வரையிலும் ரொம்ப பாப்புலரான ஒரு ஃபண்ட் மேனேஜர் பிரசாந்த் ஜெயின்னு அவர் தான் அதை மேனேஜ் பண்ணிட்டு இருந்தார். ஒரு கிட்டத்தட்ட 20-25 வருஷமாக அவர் தான் மேனேஜ் பண்ணிட்டு இருந்தார். 3 வருஷத்துக்கு முன்னாடி ஃபண்ட் மேனேஜர் சேஞ்ச் ஆச்சு. இப்போ ரோஷி ஜெயின்னு மேனேஜ் பண்ணுறாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் நிறைய மாற்றங்களும் பண்ணியிருக்காங்க. நிறையா ப்ரொடக்டிவான மாற்றம், ரிட்டர்ன்ஸ்லேயும் நல்லா டிஃப்ரென்ஸ் வந்திருக்கு. ஸோ சின்ஸ் இன்செப்ஷன் இந்த ஃபண்ட் கிட்டத்தட்ட 18.8% ஆனுவலைஸ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. இந்த ரெண்டு ஃபண்டையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பழையதுன்னு பார்த்தா ரொம்ப பழசு, ரொம்ப லாங் டேர்ம் கன்சிஸ்டன்ட்னு பார்த்தா HDFC Flexi Cap Parag பரிக்கோட senior ஃபண்டுன்னு சொல்லலாம். ஃப்ளெக்ஸி கேப் வந்து Parag Parikh Flexi Cap இப்போதைக்கு 12 வருஷம் ஆச்சு. அவங்க வந்து கிட்டத்தட்ட 31 வருஷம் ஆச்சு. ஆனால் 12 வருஷமும் ரொம்ப ஷார்ட் பீரியட்லாம் இப்போ கிடையாது. ஒரு 12 வருஷத்துலேயும் ஒரு நிறைய சைக்கிளை பார்த்துருக்காங்க, கோவிடை பார்த்துருக்காங்க, அதுக்கு முன்னாடி ஃபால் பார்த்துருக்காங்க, நிறைய ஃபால்ஸும் பார்த்துருக்காங்க. அவங்களுக்கும் ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் வேரியஸ் சைக்கிள்ஸ் இருக்குது. ரிஸ்க் ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னா கிளியராக சொல்லிடலாம், ரிஸ்க் ஆஸ்பெக்டில் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டில் பெட்டராக இருக்கிறது Parag Parikh Flexi Cap. இப்போது ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் சேஞ்சும் கொஞ்சம் அவங்க ஸ்டைல்லையும் கொஞ்சம் சேஞ்ச் வந்திருக்கு, மேனேஜ்மெண்ட் ஸ்டைல்லையும் கொஞ்சம் சேஞ்ச் வந்திருக்கு. அதனால ஷார்ட் டேர்ம் பெர்ஃபார்மன்ஸில் ஒரு 3 to 5 year பீரியடில் இப்போதைக்கு இருக்கிற ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் ஸ்டைலில் பார்க்கும்போது மேபி ஒரு 3 to 5 year பீரியடில் HDFC flexi cap score பண்ணலாம். ஆனால் ஒரு 7-10 இயர்ஸ் பீரியடில் Parag Parikh flexi cap நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த பாஸ்ட்டும் அப்படி தான் சொல்லுது. லாஸ்ட் 10 இயர் பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது பராக் பரிக் முன்னாடி நிற்குது, 5 இயர் பெர்ஃபார்மன்ஸில் ஹெச்டிஎஃப்சி முன்னாடி நிற்குது. அதுக்கு பெரும்பாலான காரணம் last 3 year performance of HDFC flexi cap. Risk management ஒரு பெரிய விஷயம். அதாவது பராக் பரிக் இன்னைக்கு இவ்வளோ ஃபேமஸாக இருக்கிறதுக்கு அவங்க மேனேஜ்மெண்ட் ஸ்டைல், ரிஸ்க்கை மேனேஜ் பண்ணுற, மார்க்கெட் விழும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் அவங்க கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா பெரும்பாலான ஃபண்ட்ஸை விட அவங்க கம்மியாக விழுந்திருப்பாங்க. ரிஸ்க்குக்கு அளவுகோல்ங்கிறது நம்ம பீட்டான்னு சொல்லுவோம். பராக் பரீக்கோட பீட்டா வந்து 0.58, HDFC flexi கேப்போட பீட்டா வந்துட்டு 0.8. ஸோ ஃப்ளெக்ஸி கேப் கேட்டகரியிலே லீஸ்ட் ரிஸ்க் இருக்கிறது Parag Parikh flexi cap தான். இதனால என்ன ஆகுது, சரி நம்ம ரீசெண்டாக வந்து ஃபால்னு எடுத்துப்போம். செப்டம்பர் ஃபால், செப்டம்பர்லேருந்து மார்ச் வரையிலும் நிஃப்டி வந்து கிட்டத்தட்ட 16% விழுந்திருந்தது. அந்த 16% விழுந்தப்போ HDFC flexi cap fund வந்து 12%க்கு மேலே விழுந்திருந்தது. Parag Parikh flexi cap வெறும் 7.75% தான் விழுந்திருந்தது. இதுக்கு காரணம் அவங்க கொஞ்சம் கேஷ் பொசிஷன்ஸ் முன்னாடி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மார்க்கெட் விழுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, வேல்யூவேஷன்ஸ் கொஞ்சம் பீக்காக இருக்குது அப்படின்னு 2025 24 ஆரம்பங்கள்லே, ஆக்சுவலி 24 ஆரம்பங்கள்லேயே கேஷ் பொசிஷன் எடுத்து கிட்டத்தட்ட 20% லெவலில் அவங்க கேஷ் வச்சுருந்தாங்க. அந்த கேஷ் பொசிஷன்ஸ் இருந்தனால அந்த பர்டிகுலர் கேஷ் அலோகேஷன் வந்து ஃபால்ல இருந்து ப்ரொடெக்ட் ஆச்சு. ஸோ அதனால அவங்களோட ஓவரால் ஃபால் கம்மியாக இருந்தது.
சார், இப்போ ஒரு இன்வெஸ்டரை பொறுத்தவரையில் நான் வந்து ஒரு 5 இயர்ஸ் ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்த்து நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், இல்லை ஒரு 10 இயர்ஸ் ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்த்து இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு பண்ணுவாங்களா? இல்லை வந்து நம்ம இப்போ 5 இயர்ஸ் ரிட்டர்னை பொறுத்தவரையில் இப்போ இந்த கம்பேரிசனில் HDFC flexi cap ஃபண்டை பொறுத்தவரையில் 5 இயர்ஸ் ரிட்டர்னில் அவங்க வந்து கிட்டத்தட்ட 29% வந்து அவங்க கொடுக்குற மாதிரி தெரியுது. அதே மாதிரி இப்போ நீங்கள் பராக் பரிக்கை பொறுத்தவரையில் 5 இயர்ஸ் ரிட்டர்ன் அப்படின்றது 25% தான் இருக்குது. இப்போ 10 இயர்ஸ்னு போகும்போது தான் Parag Parikh flexi cap fund வந்து லீட் பண்ணுறாங்க. இப்போ ஒரு இன்வெஸ்டர்ஸை பொறுத்தவரையில் இந்த மாதிரியான ரேஷியோஸ், இந்த மாதிரியான பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்து நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணணுன்றீங்களா?
ஓரளவுக்கு எதிர்பார்க்கணும். அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், நம்ம வந்து 3 வருஷத்தில் எடுக்க போகிறோமா, 5 வருஷத்தில் எடுக்க போகிறோமா, 10 வருஷத்தில் எடுக்க போகிறோமா அப்படிங்கிறத தெரிஞ்சு தான் ஃபண்டே சூஸ் பண்ணணும். இப்போ நம்ம இந்த 5 இயர்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இந்த 5 இயர்ஸில் இப்போ ரீசெண்டான 3 இயர்ஸ் தான் ஹெச்டிஎஃப்சியில் புது ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் ஸ்டைலும் மாதிரி இருக்குது, மேனேஜர் மாதிரி இருக்காங்க. அதுக்கு முந்தின 2 வருஷம் வேற ஒரு ஃபண்ட் மேனேஜர் இருந்தார். ஸோ அந்த பர்டிகுலர் ட்ராக் ரெக்கார்டை நம்ம ஃபுல்லாக ஃபியூச்சருக்கும் பொருந்துமான்னு சொல்லலாம், நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஒன்று, ஒரு விஷயம் ஷுவராக தெரியணும் சொல்லலாம், 5 வருஷத்தில் நான் வர்றதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி இருக்குது, 10 வருஷம் வரையிலும் தள்ளி இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னா இந்த ரெண்டில் பெஸ்ட்டு வந்து Parag Parikh flexi cap தான். ஏன்னா ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, ஆரம்பத்துலேருந்தே அவங்க ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம முன்னாடி ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம், அவங்க ரிஸ்க் எப்படி மேனேஜ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி.
அதாவது கடந்த ஒரு 15 ஃபால்ஸில், கடந்த 20 வருஷத்தில் நடந்த ஒரு 15 பெரிய மார்க்கெட் ஃபாலில் நாலே நாலு வாட்டி தான் ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப்பை விட ஃப்ளெக்ஸி கேப் ஜாஸ்தி விழுந்திருக்கு. வேறு எல்லா பீரியட்லையும் ஆக்சுவலி பராக் பரீக் தான் பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு track record of risk management இருக்கும்போது பீரியட் ஷார்ட்டாக இருந்ததுன்னா, 5 இயர்ஸ் அப்படின்னு இருந்ததுன்னா Parag Parikh flexi cap choose பண்ணுறது இன்னைக்கு தேதிக்கு சேஃப்.
இப்போ ஒரு டைரக்ட் மெத்தடில் பண்ணுறாங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து ரிஸ்க் ஃபேக்டரை வந்து பார்க்கணும். ரிஸ்க் ஃபேக்டரை பார்க்கும்போது யார் அந்த ஃபண்டை மேனேஜ் பண்ணுறா, யாரெல்லாம் ஃபண்ட் மேனேஜர்ஸ் அப்படின்றத பார்த்துட்டு தான் நம்ம ஃபண்டே சூஸ் பண்ணணுன்றீங்களா?
பார்க்கணும். ஆனால் அதனாலேயே இந்த ஃபண்ட் மேனேஜர் இருக்கிறதுனால இந்த பர்ஃபார்மன்ஸ், நாளைக்கு அவர் இருப்பாராங்கன்னு ஷுவராக சொல்ல முடியாது. ஸோ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஸோ என்ன பார்க்கணுன்னா தனி நபரை மட்டும் வச்சு நம்ம சூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ பராக் பரிக் ஃப்ளெக்ஸி கேப்பில் அந்த ஃபண்ட் ஆரம்பிச்சதுலேருந்தே அவர் இருக்கார். ராஜீவ் தக்கர் ஃபண்ட் மேனேஜராக அவர் தான் லீட் பண்ணுறாரு சிஏஓவா. நாளைக்கு சொல்ல முடியாது. ஸோ இண்டிவிஜுவல் அப்படி தான் பார்க்கணும். ஸோ இதுக்கு என்ன முக்கிய, என்ன அதுக்கு அதை விட முக்கியமான விஷயம் என்ன பார்க்கணும், எந்த விஷயத்தில் நம்ம ப்ரொடெக்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தா இந்த ஃபண்ட் ஹவுஸோட ஃபிலாசபி, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் டீமோட ஓவரால் ஃபிலாசபி என்ன, அவங்களோட ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் மெக்கானிசம் எப்படி இருக்குது, ஹெச்டிஎஃப்சிக்கு எப்படி இருக்குது, பராக் பரிக்கு எப்படி இருக்குது, அந்த மெக்கானிசம் பிளேஸில் இருந்ததுன்னா எந்த இண்டிவிஜுவல் வந்தாலும் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும்.
சார், இப்போ ஹெச்டிஎஃப்சி பொறுத்தவரையில் அவங்க வந்து ஒரு பேங்கிங் சிஸ்டத்தில் ஒரு நம்பர் 1 நம்பர் 2 பேங்கிங்காக அவங்க பண்ணுறாங்க அப்படின்றப்ப அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது அதிகமாக இருக்கும்ல. இது மட்டும் இல்லை, மல்டிப்புளாக வந்து கஸ்டமர்ஸ் ஹேண்ட்லிங்கில் அவங்க நிறையா ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்றப்ப பெட்டராக அவங்கள பண்ணுவாங்க.
ஆமாம், நீங்கள் கேட்குற மாதிரி தான் நிறைய இன்வெஸ்டர்ஸும் பார்ப்பாங்க. ஹெச்டிஎஃப்சி Parag Parikh, Parag Parikh அவங்க அவ்வளோவா பரிச்சயம் உள்ள பேரில், ஆனால் ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸிகா பொறுத்தவரை பேங்கிங்கில் இருக்காங்க அப்படின்னு. ஆனால் மியூச்சுவல் ஃபண்டுன்னு வந்தாச்சுன்னா அவங்களோட பேங்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இதுக்குள்ளே எங்கேயுமே அப்ளிகபிள் ஆகாது. ஹெச்டிஎஃப்சி Mutual Fund ஆரம்பிக்கும் போதும் சரி, நாளைக்கு இன்னொரு பேங்க் ஒரு புது மியூச்சுவல் ஃபண்ட் வந்தாலும் சரி, அந்த டீமே புதுசு, அவங்களோட ஹிஸ்ட்ரி ஆஃப் பேங்கிங்கோ எந்த ஃபினான்ஷியல் இதுவோ அவங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் லைசன்ஸ் வாங்குறதுக்கு மட்டும்தான் உதவியாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஃபண்ட் மேனேஜ்மெண்ட்டில் பேங்கர்ஸோட எந்த ரோலும் இருக்காது. கம்ப்ளீட்லி அந்த சிஇஓ ஓவரால் பிஸ்னஸை மேனேஜ் பண்ணுறாரு, சிஐஓ ஃபண்ட் மேனேஜ்மெண்ட்டோட மெக்கானிசமை பார்க்குறாரு. ஸோ அதுக்கப்புறம் இந்த டீமோட ஸ்ட்ரென்த்து தான். ஆக்சுவலி அவங்க மேபி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு போடுற கெப்பாசிட்டி இருக்கிற ஒரு ஃபண்ட் ஹவுஸ் எல்லாம் ஸ்பான்சர்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப பெரிய ஆளுங்களை ரெக்ரூட் பண்ணலாம். பட் அதுக்காக பராக் பரிக் மாதிரி ஒரு சின்ன செட்டப்பில் தான் அவங்க ஆரம்பித்தாங்க. பட் அவங்களும் அவங்கள மீறி அவங்கள விட பெட்டராக ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் பண்ணுற அளவுக்கு சிஸ்டமை கொண்டு வர முடியும். ஸோ அவங்க டீம், அந்த டீம் தான் ஆக்சுவலி எல்லாம் டிசைட் பண்ணுது. எஸ், அந்த ஃபண்ட் ஹவுஸோட ஃபிலாசபி இதுதான் நிர்ணயிக்குதே தவிர அவங்களோட history, legacy of the brand இங்கே ஆக்சுவலி அப்ளிகபிளாக இருக்க போகிறது இல்லை.
சார், இப்போ காம்பனன்ட்ஸ்ன்னு நம்ம பேசும்போது ஃப்ளெக்ஸி கேப் பொறுத்தவரையில் என்னென்ன காம்பனன்ட்ஸ் இருக்கும்? இப்போ வந்து ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப்லையும் ஒரே காம்பனன்ட் தானா, இல்லை பராக் பரிக்கில் வேறு ஏதாவது அவங்க ஆட் பண்ணுறாங்களா? இவங்களுடைய அக்ரஷன் ஸ்டைல் அப்படின்றது ரெண்டு ஃபண்ட் ஹவுஸ்லையும் எப்படி இருக்குது?
அதாவது ஃப்ளெக்ஸி கேப்பை பொறுத்தவரையிலும் ஈக்விட்டி ஃபண்ட் கேட்டகரியிலே கம்ப்ளீட் சுதந்திரம் இருக்கிற ஒரே கேட்டகரி அதுதான். அதாவது எவ்வளோ வேணாலும் நீங்கள் லார்ஜ் கேப்பில் வச்சுக்கலாம், எவ்வளோ வேணாலும் மிட் கேப்பில் வச்சுக்கலாம், எவ்வளோ வேணாலும் ஸ்மால் கேப் வச்சுக்கலாங்கிற ஃப்ரீடம் செபி கொடுக்குது அந்த ஃபண்டுக்கு.
ஸோ இந்த ஃப்ரீடமாக அவங்க இஷ்டத்துக்கு எடுத்து விளையாடுவாங்க அந்தந்த fund managers. HDFC flexi cap relatively கொஞ்சம் ஹையர் ரிஸ்க் எடுக்கும். இன்னைக்கு தேதிக்கு பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப்பும் கேஷ் பொசிஷன் வச்சிருக்காங்க 10%. பராக் பரிக் 20%க்கு மேலே கேஷ் வச்சிருக்காங்க. அப்புறம் ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப் வந்து மிட் கேப்பில் கிட்டத்தட்ட 10% வச்சிருக்காங்க, ஸ்மால் கேப்பில் 5% வச்சிருக்காங்க. பராக் பரிக் வந்து வெறும் 0.2% தான் ஸ்மால் கேப்பில் வச்சிருக்காங்க, 5% மிட் கேப்பில் வச்சிருக்காங்க, வேற எல்லாமே லார்ஜ் கேப். ஸோ அக்ரெஷனை பொறுத்தவரையும் ரிஸ்க்கை பொறுத்தவரையும் இது ரெண்டை கம்பேர் பண்ணும்போது ஹெச்டிஎஃப்சி என்ன சூஸ் பண்ணியிருக்கு, நான் கொஞ்சம் ஹை ரிஸ்க் எடுத்து ரிட்டர்ன் ஜாஸ்தி மேனேஜ் பண்ண போகிறேன். Parag Parikh Flexi கேப்போட இப்போதைய மனநிலை என்ன, 20% நான் கேஷில் இருக்கேன், மார்க்கெட் இப்போவும் ஓவர் ஹீட்டடாக தான் இருக்குது, மார்க்கெட் விழலாம், ஆப்பர்ச்சுனிட்டி வரலாம், அதனால நான் மிட் கேப்லேயும் கம்மியாக தான் வச்சுக்க போகிறேன், ஸ்மால் கேப்லேயும் கம்மியாக தான் வச்சுக்கிறேன், ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது இன்க்ரீஸ் பண்ணிப்பேன் அப்படின்னு பராக் பரிக் இப்போவும் அவங்களோட அந்த யூஷுவல் கன்சர்வேட்டிவ் ஸ்டைல் அந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஹெச்டிஎஃப்சி கொஞ்சம் ஜாஸ்தி ரிட்டர்னில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க இப்போ.
சார், இப்போ இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பற்றி நிறைய டவுட் இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு எஸ்ஐபி வந்து நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன், 2025ல் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன். எவ்ரி மந்த்து நான் வந்து ஒரு 10,000 இன்வெஸ்ட் பண்ணுறேன் நெக்ஸ்ட்டு 5 இயர்ஸுக்கு, அதாவது நெக்ஸ்ட்டு ஜூலை வரையும் 2030 ஜூலை வரையும் நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு 5 இயர்ஸ்க்கு வந்து நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன். மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டருடைய உதவி இல்லாமல் ஒரு do it your self மெத்தடில், டைரக்ட் மெத்தடில் நான் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வரும், என்னுடைய ரிட்டர்ன்ஸ் எப்படி இருக்கும்? அதே மாதிரி நான் வந்து ஒரு ரெகுலர் பிளானில் மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரோட உதவியோடு நான் பண்ணுறேன் அப்படின்னா என்னுடைய எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அப்படின்றது எவ்வளோ இருக்கும், என்னுடைய ரிட்டர்ன்ஸ்ன்றது எவ்வளோ இருக்கும்?
ஸோ இப்போ நம்ம ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப்பை எடுத்துப்போம். ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப் வந்து பெரிய சைஸ் ஃபண்டு, 75,000 கோடி கிராஸ் பண்ணிடுச்சு. ஃபண்டு சைஸ் பெருசாக பெருசாக டைரக்ட்டுக்கும் ரெகுலர்லையும் அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோட கேப் கம்மியாயிரும் ஃபண்டு சைஸ் பெருசாக. ஸோ ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப்பும் பெரிய சைஸ் ஃபண்டுங்கிறதுனால ஆக்சுவலி 0.7% தான் ரெகுலருக்கும் டிரெக்ட்டுக்கும் உள்ள எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வித்தியாசம். ஸோ இப்போ நம்ம அடுத்த 5 வருஷத்துக்கு ஒருத்தர் எஸ்ஐபி பண்ண போகிறாரு, மாதம் 10,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறாரு, 12% ரிட்டர்ன் கால்குலேஷன் எடுத்துப்போம். ஸோ 5 வருஷத்தில் 6 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பார். 1000 10,000 10,000 5 வருஷத்தில் 6 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பார். இந்த 6 லட்சங்கிறது இந்த 0.7% அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ டிஃப்ரென்ஸ்னால டிரெக்டில் கிட்டத்தட்ட 8,24,000 ரூபா அவங்களோட க்ரோத். இந்த 6 லட்சம் 8,24,000 இருக்கும். ரெகுலரில் 8,09,000 இருக்கும். கிட்டத்தட்ட 15,000 ரூபா வித்தியாசம். ஸோ இந்த 15,000 ரூபா வித்தியாசங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இன்னைக்கு தேதிக்கு நம்ம சொல்கிறோம் ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப் நல்லா பண்ணியிருக்கு அப்படின்னு பாஸ்ட்டை பற்றி சொல்லிடுவோம். இப்போது இந்த ஃபண்ட்ஸோட தலையெழுத்தே மாற்றலாம். இப்போ இன்னைக்கு பராக் பரிக் வந்ததுக்கப்புறம் பராக் பரிக்கு முன்னாடி வந்த ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப் இருக்குது, அதுக்கு இடப்பட்ட டைமில் வந்து எத்தனையோ ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் இருக்குது. ஆனால் புதுசாக வந்த பராக் பரிக் இன்றைக்கும் ஒரு டாப் 2 நேம்ஸில் இருக்குது. அந்த மாதிரி நாளைக்கு இன்னொரு ஃபண்டு வரலாமான்னு சொல்லலாம், வரலாம். ஒன்று என்ன 2-3 கூட வரலாம். ஸோ நீங்கள் அடுத்த 5 வருஷத்துக்கு இதில் ஏதாவது ஒன்று பெர்ஃபார்ம் பண்ணிச்சு, அப்படின்னா இதை விட பெட்டராக ரொம்ப நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிச்சாலும் ஒரு 2-3% ஆனுவலைஸ் பேசிஸ்லேயே ஜாஸ்தி ரிட்டர்ன் கொடுக்குதுன்னு வச்சுப்போம். இன்னைக்கு அந்த flexi cap HDFC flexi cap தான் பெஸ்ட் ஃபண்டு அடுத்த 5 வருஷத்துக்குன்னு நிச்சயமாக நம்ம முடிவு பண்ணிட முடியாது. இப்போ ஒரு அட்வைசர் இருந்தாங்கன்னா அவங்க வந்து அடுத்த காலப்போக்கில் எந்த ஃபண்டு நல்லா இருக்கும், ஒருவேளை இன்னைக்கு இப்போ அவங்க ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப்பே கொடுக்குறாங்கன்னு வச்சுப்போம். அடுத்த 2 வருஷம் கழிச்சு பார்க்குறாங்க, இன்னொரு இது வந்து லேக் ஆகுது, இன்னும் ஒரு புது ஃபண்டு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 2-3% கொடுக்குது, இப்போதைக்கு இதை ஸ்டாப் பண்ணிட்டு இந்த ஃபண்டுக்கு மாற்றுங்க அப்படின்னு யாரோ ஒருத்தர் சொல்கிறாருன்னா, இந்த நம்ம சொன்னோம் இல்லையா அந்த 15,000 டிஃப்ரென்ஸு, ஒரு அட்வைசரோட ப்ரெசன்ஸ்னால எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவில் இருக்கிற 0.7% விட்டுருவோம். எக்ஸ்ட்ரா 2% 3% ரிட்டர்ன் கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு அட்வைசர் கொடுக்கும்போது எங்கேயோ போயிடும் அந்த கேப். அவங்க அட்வைசர் இருக்கும்போது இருக்கிற அட்வான்டேஜ். டைரக்ட்லி இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்னைக்கு இருக்கிற ஃபண்டு அடுத்த 10 வருஷத்துக்கும் பெஸ்ட் பெர்ஃபார்மராக இருக்குமா? பெஸ்ட்டுங்கிறது நம்பர் 1 கூட கிடையாது, நம்பர் 4, 5 எல்லாம் டாப் 10ல் இருக்குமா அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம இந்த விஷயங்களே பேசணும். பட் அது வந்து சாஸ்வதம் கிடையாது அப்படிங்கிறதுனாலையும், இன்னையோட பெர்ஃபார்மர் நாளையோட பெர்ஃபார்மராகவும் இருக்கிறது அவசியம் இல்லாதனாலையும் ஒரு அட்வைஸோட ப்ரெசன்ஸ் அங்கே தேவையாக இருக்குது. ஸோ அதனால உண்மையிலே நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் எக்ஸ்பர்ட், நாளைக்கு நான் ரிட்டையர் ஆகிறேன்னு வச்சுப்போம், எந்த வேலையும் பார்க்கல ரிட்டையர் ஆகிறேன் அப்படின்னா எனக்கு அந்த மியூச்சுவல் ஃபண்டோட பேக்ரவுண்ட் இருக்கு, நான் பண்ணுவேன். அப்படி இந்த ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க? டைரக்ட் இன்வெஸ்டராக இருக்கிறவங்க. அவங்க இல்லாதவங்க அவங்க எக்ஸ்பர்ட் ஆகணும்னு நினச்சிட்டாங்கன்னா இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவை பார்க்குற இடத்துல போய் ரிட்டர்ன்ஸை கோட்டை விட்டுருவாங்க.
இப்போ அதனால தான் வந்து பாஸ்ட் ரிட்டர்ன்ஸ் are not கேரண்டீடுன்றாங்க இல்லையா?
எக்ஸாக்ட்லி, ஆமாம்.
ஓகே. இப்போ உதாரணத்துக்கு சார், இப்போ வந்து நான் நல்லா யூடியூப் வீடியோஸ் எல்லாம் பார்ப்பேன், நிறையா நம்ம எக்கனாமிக் டைம்ஸை ஃபாலோ பண்ணுவேன், இல்லை வந்து நிறைய பிஸ்னஸ் சேனல்ஸை நான் பார்த்து ஃபாலோ பண்ணி நான் வந்து எந்தெந்த ஃபண்டெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு அப்படின்றத நான் கேட்டு தெரிஞ்சுப்பேன். அதே மாதிரி நியூஸ் பேப்பர் பார்ப்பேன், எக்கனாமிக் டைம்ஸ் பார்ப்பேன், மணி கண்ட்ரோல் பார்ப்பேன், எல்லா நியூஸ் பேப்பர்ஸையும் படித்து அதில் வந்து அவங்க போடுறாங்க top performing funds for this week அப்படின்லாம் போடுறாங்க. ஸோ அதெல்லாம் நான் நோட் பண்ணி வச்சுட்டு நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ரிஸ்க் என்ன இருக்குது, அது யாரெல்லாம் பண்ணலாம்?
ஓகே, ஒன்று வந்து நம்ம பேப்பரில் படிக்கிறது என்னதான் நீங்கள் இன்னைக்கு வரையிலும் உள்ள கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டீங்க, அந்த ஃபண்டை பற்றி கம்ப்ளீட் டெக்னிக்கல்ஸ் பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நாளைக்கு பொருந்தாமல் போயிடலாம். இன்றைக்கே நீங்கள் படிச்சுட்டு இன்றைக்கி நீங்கள் பார்க்கும்போது ஃபேக்ட் ஷீட்டை பொறுத்தவரையிலும் போன 30ஆம் தேதி தான் கிடைக்கும். அது எப்போ பார்த்தாலும் முந்தின மாதம் கடைசி தேதி வரையிலும் உள்ள ஃபேக்ட் ஷீட் டீட்டெயில்ஸ் தான் கிடைக்கும். 1ஆம் தேதி அடுத்த நாள் அதனால் அடுத்த ஒரு வாரத்தில் போர்ட்ஃபோலியோவில் பெரிய மாற்றங்கள் நடந்திருக்கலாம். ஒன்று, ஃபண்டு ஸ்டைலை பொறுத்தவரையிலையும் இப்போது ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப்பை பற்றியுமே சொல்லுவோமே, ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப்புமே முன்னாடி ஹைலி வேல்யூ ஃபோக்கஸ்டாக இருந்தது. சில பர்டிகுலர் ஸ்டாக்ஸ் எல்லாம் நம்ம ரொம்ப ஹை பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருந்தது, நல்ல க்ரோத் ஸ்டோரி இருந்தது. ஆனால் வேல்யூவேஷன் வைஸ் அந்த ஃபண்ட் மேனேஜருக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைங்கிறதுனால இதுக்கு முன்னாடி இருந்த ஃபண்ட் மேனேஜர் சில ஸ்டாக்ஸை தொடவே இல்லை. ஆனால் அது ஏறிக்கிட்டே இருந்தது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாங்க. ஏன்னா அவங்க வேல்யூவேஷனில் தெளிவாக இருந்தாங்க. புதுசாக வந்திருக்கிற ஃபண்ட் மேனேஜர் கொஞ்சம் மாற்றி யோசிக்கிறார், வேல்யூவேஷன் பார்க்குறாரு, வேல்யூவும் பார்க்குறாரு, அதுக்கடையில் க்ரோத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு. ஸோ இந்த காம்பினேஷன் இருக்கிறனால இந்த ஷார்ட் டேர்ம் பர்ஃபார்மன்ஸில் கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டைலே கூட மாற்றம் வரும். நம்ம இன்னைக்கு பார்க்குற ஃபண்டு நாளைக்கு ஸ்டைலே மாற்றலாம், போர்ட்ஃபோலியோவில் நிறைய சேஞ்சஸ் வரலாம், அந்த ஃபண்ட் மேனேஜர் மாறும்போது புது ஸ்டைல்ஸ் உள்ள வரலாம், ஃபண்ட் ஹவுஸே ஓவரால் ஃபிலாசபியில் சேஞ்சஸ் பண்ணலாம். ஆக்சிஸ்ங்கிற ஒரு ஏஎம்சியில் ஒரு ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் டீம் மாறினப்போ ஸ்டைலில் மேஜர் சேஞ்சஸ் பண்ணாங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால நாளைக்கு அந்த ஃபண்டோட தலையெழுத்து வேற விதமாக மாறலாம். மோசமாக பண்ணது நல்லதாக பண்ணலாம், நல்லா பண்ணது மோசமாக பண்ணலாம். நீங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ணது எங்கேயோ பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணலாம். இதுக்கான வாய்ப்பெல்லாம் உள்ளுக்குள்ளே நீங்கள் போர்ட்ஃபோலியோ எவ்வளோ டீப்பாக பார்க்குறீங்க, அதோட சேஞ்சஸை எவ்வளோ கிளியராக வாட்ச் பண்ண முடியுங்க. அது நார்மலாக ஒரு இன்வெஸ்டரால், ஒரு ரீடராலேயோ ஒரு எக்ஸ்பர்டைஸாக இல்லாத ஒரு இன்வெஸ்டராலேயோ அதை கண்டுபிடிக்க முடியாது. அந்த லெவலுக்கு உள்ளுக்குள்ள இன்ஃபர்மேஷன் இருக்கிறதுனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், இதுவரையிலும் இருந்த பெர்ஃபார்மன்ஸ், இதுவரையிலும் இருந்த போர்ட்ஃபோலியோ நேற்றைய பெர்ஃபார்மன்ஸ்க்கு நான் உதவியாக இருந்தது. அந்த போர்ட்ஃபோலியோ, அந்த காம்போசிஷன் நாளைய பெர்ஃபார்மன்ஸ்க்கு உதவியாக இருக்குமா? ஸ்டைல் சேஞ்சே இல்லை, போர்ட்ஃபோலியோ அப்படியே வச்சிருக்காங்க. பட் இண்டஸ்ட்ரியில் சேஞ்சஸ் வருது. ஆக்சுவலி செக்டர்ஸ்லாம், பெர்ஃபார்மிங் செக்டர்ஸ்லாம் மாற்றம், செக்டர் ரொட்டேஷன் நடக்குது. நேற்று பண்ண இப்போ டிஃபென்ஸ் நல்லா பண்ணிட்டு இருக்கு, நாளைக்கு டிஃபென்ஸ் இது குறையலாம். கேபிட்டல் மார்க்கெட் ஸ்டாக்ஸ் நல்லா பண்ணுது, அது மாறலாம். கன்சப்ஷன் திடீர்னு நல்லா பிக்கப் ஆகலாம். ஸோ அந்த அவங்க வச்சுட்டு இருக்க போர்ட்ஃபோலியோவை நாளைக்கு உள்ள க்ரோத்துக்கு ஏற்ற மாதிரி அலைன் பண்ணாமல் மறந்து விட்டுட்டாங்கன்னா, அதுக்கான கன்விக்ஷன் அவங்களுக்கு இல்லாமல் போச்சுன்னா க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய மிஸ் பண்ணுவாங்க. ஸோ இன்றைய வாசிப்பு பாஸ்ட்டை பற்றி மட்டுமே, இன்றைய வாசிப்பு நாளையோட பெர்ஃபார்மன்ஸ் முடிவு பண்ணுறதுக்கு உதவி பண்ணவே பண்ணாது.
இப்போ Parag Parikh Flexi Cap பொறுத்தவரையில் அவங்க வந்து குளோபல் ஸ்டாக் எக்ஸ்போஷர் வந்து அவங்கள்ட்ட இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. வேறஸ் HDFC Flexi Cap பொறுத்தவரையில் அந்த மாதிரி இல்லை.
கரெக்ட்.
இப்போ ஒரு ரிஸ்க்குன்னு வரும்போது கொஞ்சம் ரிஸ்க் ஃப்ரீயாக HDFC Flexi இருக்கிற மாதிரி தானே தெரியுது. இப்போ குளோபல் எக்ஸ்போஷர் நீங்கள் எடுக்கும்போது எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கும் அப்படின்ற அந்த பாசிபிலிட்டிஸ்ன்றது அதிகமாக இருக்குது. அதுவும் இன்னைக்கு தேதியில் வந்து அடுத்து என்ன நடக்கும் அப்படின்றதே நமக்கு தெரியல. ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் Parag Parikh அப்படின்றது மோர் ரிஸ்க் தானே.
இதுவும் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. ஏன்னா நீங்கள் சொல்கிறது நம்ம எல்லையை தாண்டி யூஎஸில் இருக்கிற ஸ்டாக்ஸில் கிட்டத்தட்ட 10% இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க Parag Parikh. HDFCயில் குளோபல் ஸ்டாக்ஸ் கிடையாது. இப்போது இதில் ஆக்சுவலி இது டீரிஸ்கிங் தான், ரிஸ்க் கிடையாது. எதனாலன்னா இந்தியன் ஸ்டாக்ஸில் தான் மெஜாரிட்டி ஆஃப் the investment, ஒரு 10% குளோபல் ஸ்டாக்ஸில் போகுது. இது வந்து ஜாகிரபிக்கல் டைவர்சிஃபிகேஷன் ஆகிடும். ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜில் இந்தியன் மார்க்கெட்ஸ் வந்து இந்தியன் சென்ட்ரிக் ஒரு டொமஸ்டிக் ரீசன்னால விழுதுன்னு வச்சுப்போம். ஒரு 6 மாதம் இல்லை ஒரு வருஷம் கூட அதனால் விழுதுன்னு வச்சுப்போம். அந்த டைமில் இது டொமஸ்டிக் ரீசனுங்கிறனால அது யூஎஸ் ஸ்டாக்ஸை பாதிக்கவே பாதிக்காது. யூஎஸ் ஸ்டாக்ஸ் மேலே போயிட்டு இருக்கும். ஸோ இங்கே ஃபாலில் இருக்கும்போது அட்லீஸ்ட் இந்த 10% ஆஃப் ஸ்டாக் மேலே ஏறும். ஒன்று. நம்பர் 2, இவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற அந்த 10மே Microsoft, Meta, Alphabet, Amazon, the largest cap stocks in the US. And இது நாளையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஹெவி லெவலில் ஏஐக்காக இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த ஜென்ரேஷனுக்கு ரெடி ஆகி ஹெவி லெவலில் இன்வெஸ்ட் ஆகி அதோட க்ரோத் பொட்டன்ஷியலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஒன்று ஜாகிரபிக்கல் டைவர்சிஃபிகேஷன். இந்த 4 ஸ்டாக்ஸுக்கும் ஈக்குவலண்டான ஸ்டாக் இந்தியாவில் இல்லவே இல்லை.
அமேசானுக்கு ஈக்குவலண்டான ஸ்டாக்கே இங்கே இல்லை, மெட்டாவுக்கு ஸ்டாக்கான ஈக்குவலண்டான ஸ்டாக்கே இங்கே இல்லை. So diversification in terms of business which is not exactly available in that size, ஜாகிரபிக்கலியும் இன்னொரு கண்ட்ரி, இந்தியாவில் இறக்கம் இருக்கும்போதும் சில நேரம் அந்த ஸ்டாக் ஏறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுவும் ஒரு வே ஆஃப் டைவர்சிஃபிகேஷன் தான். அதுவும் இந்த ஃபண்டுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்க போகுது.
சார், இப்போ Parag Parikh Flexi Cap பொறுத்தவரையில் ஒரு 77 ஸ்டாக்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதோடைய காம்பனண்ட்டில் 77 ஸ்டாக்ஸ் இருக்குது. அதே மாதிரி இப்போ நம்ம HDFC பேசும்போது 55 தான் இருக்குது. இப்போ HDFCக்கு தெரியாதா, ஏன் நம்ம கொஞ்சம் அடிஷ்னலாக ஆட் பண்ணி ஒரு நல்ல கம்பெனிஸாக வச்சுருந்தா இதோடைய ரிட்டர்ன்ஸ் இன்னும் பெருசாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது அவங்களுக்கு தெரியாதா? ஏன்னா இப்போ அவங்க வந்து ஒரு largest AMC as well as இந்த பர்டிகுலர் ஃபண்டுன்றது வந்து ரொம்ப நாட்களாக நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய ஒரு ஃபண்டு, 75,000 கோடிக்கு மேலே AUM வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் தானே?
கரெக்ட் தான். இப்போ பராக் பரிக்குமே இந்த போர்ட்ஃபோலியோ இந்த சைஸில் இருக்கல, முன்னாடி 77 ஸ்டாக்ஸ்லாம் முன்னாடி இருக்கல. நார்மலாகவே ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு லார்ஜ் கேப்ஸ் ஃபண்ட் இல்லாமல் இருக்கல எந்த கேட்டகரி ஃபண்டாக இருந்தாலும் சைஸு பெருசாக பெருசாக மேனேஜ்மெண்ட் கொஞ்சம் டஃப்பு. ஏன்னா பர்டிகுலர்லி நீங்கள் மிட் கேப்பில் இல்லைனா ஸ்மால் கேப்பில் நீங்கள் எக்ஸ்போஷர் எடுக்கணும்னா மிட் கேப் ஸ்மால் கேப்பில் லார்ஜ் கேப் அளவுக்கு லிக்விடிட்டி இருக்காது. அவங்க வாங்கணும்னா ஒரு 2000 கோடி 5000 கோடிக்கு ஸ்டாக் வாங்கணும்னா அதுக்கு ஒரு ஸ்மால் கேப்பில் சில நேரம் கிடைக்கவே கிடைக்காது, ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம், அந்த 5000 கோடியை ஒரு 3-4 ஸ்டாக்கில் ஸ்ப்ளிட் பண்ணி வாங்கலாம். ஸோ இவங்க இப்போ என்ன பண்ணுறாங்க, பராக் பரிக் பர்டிகுலர்லி இப்போ 1 lakh crore cross பண்ணி 1,03,000 crores ஆயிடுச்சு. இனிமே அவங்க இருக்கிற போர்ட்ஃபோலியோலே தான் நான் ஆட் பண்ணுவேன் ஆட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்க லார்ஜ் கேப்குள்ளேயே ரொம்ப செட்டில் ஆகிற மாதிரி இருக்கும். ஒன்று, அந்த லார்ஜ் கேப்லேயும் அவங்க டெரிட்டரியை வைட் பண்ணாமல் போனாங்க அப்படின்னா தென் ரிட்டர்னுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியே அவங்க கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதனால என்ன பண்ணுறாங்க, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிற ஸ்டாக்ஸ் அதெல்லாம் ஓரளவுக்கு கிடைக்கிற அளவுக்கு லிக்விடிட்டி இருக்கிற ஸ்டாக் நல்ல ஸ்டாக்காக இருந்ததுன்னா கொஞ்சம் வாங்கி போர்ட்ஃபோலியோவை எக்ஸ்பேண்ட் பண்ணி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதில் இதை ஓவர் டைவர்சிஃபிகேஷன் சொல்ல முடியாது. இப்போ வந்து ஒருவேளை இவங்க வந்து வெறும் ஒரு 2000 கோடி வச்சிருக்கிற ஃபண்ட் அப்படின்னா நீங்கள் 77 ஸ்டாக் கொஞ்சம் ஜாஸ்தி தான். 1 லட்சத்துக்கு மேலே 1 லட்சம் கோடிக்கு மேலே AUM வச்சிருக்கும் போது 77 ஓவர் டைவர்சிஃபிகேஷன் கிடையாது. ப்ரொபோஷனேட்லி பாருங்களேன், 75,000 கோடிக்கு 55 ஸ்டாக்கு, 1,03,000 கோடிக்கு 77 ஸ்டாக்கு. ஸோ அது இப்போ 3 லட்சம் ஆச்சுன்னா 300 ஸ்டாக் வாங்கணும்னா ஆகாது. But still proportionately it is still okay.
Sir, இப்போ இன்றைக்கி தேதியில் வந்து ஒருத்தர் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சி வர்றாரு. இப்போ அவர் என்னென்ன விஷயங்கள்லாம் கவனித்து இப்போ இந்த ரெண்டு ஃபண்டில் நான் ஏதாவது ஒரு ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கும் போது இப்போ வந்து நம்ம யாருக்கும் சஜஸ்ட் பண்ணுறதில்ல, இந்த ஃபண்டை சூஸ் பண்ணுங்க அப்படின்னு சஜஸ்ட் பண்ணுறது கிடையாது. இப்போ பேசிக்காக எப்படி வந்து ஒரு ஃபண்டை சூஸ் பண்ணணும்?
இந்த மாதிரி கேட்டகரி ஃப்ளெக்ஸி கேப் கேட்டகரியில் வரணும்னா குறைஞ்சபட்சம் 5 வருஷம் இல்லை அதுக்கு மேலே அவங்களால இன்வெஸ்ட்மெண்ட்டில் கண்டிப்பாக இருப்பேன், வேறு எந்த தேவைக்காகவும் இந்த காசு எடுக்க போகிறது இல்லைன்னா மட்டும்தான் இந்த கேட்டகரிக்குள்ளே வரணும். ஏன்னா இது 100% ஈக்விட்டி ஃபண்ட் ஒன்று. ஸோ ரெண்டுக்கும் வித்தியாசங்களும் இருக்குது, சில ஒற்றுமைகளும் இருக்குது, வித்தியாசங்கள் நிறையாவே இருக்குது. ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டில் Parag Parikh Flexi Cap பெட்டராக இருக்காங்க. ஷார்ட் டேர்ம் பர்ஃபார்மன்ஸில் பர்டிகுலர்லி லாஸ்ட் 2-3 இயர்ஸில் HDFC Flexi Cap நல்லா பண்ணியிருக்கு.
ஓவரால் பார்த்தீங்கன்னா ஷார்ப் ரேஷியோன்னு சொல்லுவோம். அதாவது கீழே விழுற டைமில் ஜாஸ்தி விழாமலும் மேலே வர மார்க்கெட் போகும்போது அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை முடிஞ்ச வரைக்கும் பெட்டராக மேனேஜ் பண்ணுறதும் அப்படிங்கிற காம்பினேஷனில் பார்த்தா ஷார்ப் ரேஷியோவில் ஆக்சுவலி லீடிங்கில் இருக்கிறது Parag Parikh Flexi Cap தான். ஸோ நீங்கள் ஒரு பெரிய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ஆக்சுவலி ரெண்டுலேயுமே பிரித்து பண்ணலாம். ஒரே ஒரு ஃபண்டு பண்ணுறீங்க, எனக்கு நான் கொஞ்சம் ரிஸ்க் ரொம்ப எடுக்க முடிஞ்ச ரிஸ்க் தான், 100% ஈக்விட்டி ஃபண்ட்னா ரிஸ்க் இல்லாமலாம் இல்லை, அதுக்குள்ளேயும் கொஞ்சம் கம்மியாக ரிஸ்க் எடுக்கலாமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு Parag Parikh Flexi Cap. இப்போ ஹெச்டிஎஃப்சி பொறுத்தவரையிலும் இன்னைக்கு தேதிக்கு பர்டிகுலர்லி லாஸ்ட் 3 இயர்ஸ் கொஞ்சம் மொமெண்டம் நல்லாவே இருக்குது. கொஞ்சம் மிட் கேப்பில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்போஷர் எடுக்கிறாங்க, ஸ்மால் கேப்பில் எக்ஸ்போஷர் எடுக்கிறாங்க, பெர்ஃபார்மன்ஸ் காட்டுறாங்க. லார்ஜ் செட் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ்க்கு முடிஞ்ச வரைக்கும் ரெண்டுலையும் சேர்த்து பண்ணலாம். ரிஸ்க் கம்மியாக எடுக்கணும்னு நினைக்கிறவங்க பராக் பரிக்கில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ மொமெண்டம் நல்லா இருக்குது, இவங்க ஷார்ட் டேர்ம் பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் நான் ஒரு 5 வருஷம் பீரியடில் இதில் கொஞ்சம் நல்ல ரிட்டர்னுக்கான ஸ்கோப் இருக்குது அப்படின்னா ஆக்சுவலி நீங்கள் ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப்பை சூஸ் பண்ணலாம். பட் இது வந்து 5 வருஷம் மினிமம் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு. இதுக்கு இடப்பட்ட டைமில் மார்க்கெட் சில நேரங்கள் 20% விழலாம், 30% விழலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு ஈக்குவலாக இல்லாட்டியும் அதுக்கு கொஞ்சம் கம்மியாக இந்த ஃபண்ட்ஸும் விழும். அதை தாங்க முடிஞ்ச சக்தி இருக்கிற என்னதான் நீங்கள் 5 வருஷம் இன்வெஸ்ட் பண்ண தயாராக இருந்தாலும் எது இடப்பட்ட டைமில் நீங்கள் போட்ட 1,70,000 சில நேரம் ஆயிருக்கலாம், சில நேரம் 80,000 ஆகலாம் மார்க்கெட் சூழ்நிலைகள்னால. அதை தாங்குற சக்தியும் உங்களுக்கு இருக்கணும். அதான் ரிஸ்க் அப்படைட்னு சொல்கிறோம். அப்படி இருந்தால் இந்த கேட்டகரிக்குள்ளே வரலாம், இந்த ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
இப்போ சிம்பிளாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா எந்த ஒரு ஃபண்டுக்கும் கேரண்டீடு ரிட்டர்ன்ஸ்னு நம்ம சொல்ல முடியாது.
கரெக்ட் கரெக்ட்,
எல்லாம் வந்து ஒரு பாஸ்ட் ரிட்டர்ன்ஸை பேஸ் பண்ணி நம்ம வந்து அனாலிசிஸ் பண்ணுறோமே தவிர நாளைக்கு என்ன நடக்கும்னு யாராலையும் கணிக்க முடியாது அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை இல்லையா?
முடியாது. Correct, thank you.
Okay, thank you sir.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.